மாதவன்
ஐயா வீர் யாருங்க?
யார் அப்படியா?
நீ வீர் யாவரோ தெளிவாக கூறுங்கள்.
பாண்டவரிலே ஐந்தாவதா பிறந்தவன் சகாதேவ சிகாமணி.
பாண்டவர்களே அஞ்சாவது நீயா?
ஆமா, மொத்தம் ஃபஸ்ட்டு.
எல்லாத்தையும் ஃபர்ஸ்டாப்பா. ஆ ஐயா என் நேரம் எப்படி இருக்குது கொஞ்சம் சொல்ல.
ஆ, நீ காலைல பைக்கில் போக சொல்ல லாரியில் மாட்டி செத்துருவேன்.
ஆமா, நைட்டு ஃபுல்லாக கூத்து நல்லா ஆடுவேன், உன் கையில் நல்லா உத வாங்குவேன்.
ஆமா. ஆ,
காலைல போக சொல்ல செத்துருண்ணா.
ஆமா.
என் முன்னாடி யார் உக்காந்துன்னு போ தெரியும்ல?
ஆ,
நீ தான் உக்காந்துன்னு வர. ரெண்டு பேரும் போகலாம் வா.
நான் சாக மாட்டேன், நீ மட்டும்தான் சாவ.
ஆ அதே மாதிரி இருக்குது என் தலையெழுத்தா.
ஆமா. ஆ.
ஒரு நல்ல புண்ணியம், அவனுக்கு வேறு துட்டு குத்துறாங்க பேர் போ.
அவள் விளக்கம்.
ஐயா ஆ சொன்னால் தெரியும்.
தந்தை வாழ்வு, வாழ்வென்றால்
தந்தை வாழ்வு, வாயுனா குசு,
கார்த்திக் அதிபதி, மனவனாந்திரம், செடி கொடி, பில் பூண்டு அனைத்தும் அடிக்கக்கூடிய பெரிய புயல் காற்றுக்கு அதிபதி காவலன்.
காற்றுக்கு அதிபதி, வனவனாந்திரம், செடி கொடி, பில் பூண்டு, அடடே பெரிய புயல காத்துக்கு அதிபதி.
எடுக்கோ வேணாமா?
வேணாம் வேணாம், அதுக்கு இன்னொரு ஆள் இருக்கிறாங்க, கூப்பிட்டாங்க. எத்தனை கூப்பிடுவேன்.
புயல் புயல் காற்று, டேய் திருவிடு, புயல் காற்றுக்கு அதிபதி வாழ்வு பகவான், வாழ்வு தேவன், வாழ்வு வாழ்வு வாழ்வு.
புயல காத்து, புயல், வாயு பகவான், வாயு தேவன், வாயு வாழ்க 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 வாழ்க.
ஏன்னா வாழ்வு தேவன் உனக்கு புரியாது சீக்கிரம்.
ஆமாங்க, வாயுன்னா குசு கிடையாது.
வாழ்வென்றால் டேய்
வாயு பகவான் காத்துக்கு அதிபதி.
என் தந்தை யாரு?
உங்க அப்பா உங்க நைனாங்க.
இயற்கை சேர்க்கை.
ஆ ஆ இயற்கை.
டேய் அப்படி சொல்லக்கூடிய வாழ்வு தேவன், வாழ்வு பகவான்.
ஆமா, வாயு தேவருக்கும்
அப்படி என் தாயார் தெரியுமா காவலன்?
உங்க ஆத்தா யாருங்க?
ஏய்
ஆட்டா உங்க அம்மா யாரு?
தாய் தேவி மற்ற எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள்.
தாய். ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா, ஸ்ரீதேவி.
பார்வதேவி, சரஸ்வதி தேவி, லட்சுமி தேவி, ஸ்ரீதேவி, அப்படி சொல்லக்கூடிய பல தேவிகள் இருக்கிறது.
எங்க மாமியார் பேர் பெருந்தேவி, உன்னை கொண்டாந்து எல்லாரும் வர பார்த்து மூதேவி.
டேய் உன் மாமியார் பேர் நான் கேட்டேங்க,
என்ன எங்க மாமியார் பேருங்க?
குந்தமாதேவி.
முன்னமாதேவி.
குந்தமாதேவிக்கும் வாழ்வு பகவானுக்கும் வந்து தருமருக்கு நிலையோம் பீமன், பீமச்சேனன், பீமன், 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 பீமன்.
ஆமா, பீமன். வாய்க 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 வாய்கவே. அதுக்குதான் உன்னை இங்கேயே நில்லுன. நீ அந்த காவாக்கார ஓரம் போன, அங்க போய் என் பீமன் சேர்ந்தா
பீமச்சேனன், பீமச்சேனன்
என்னதா பீமச்சான்? எங்க ஆளுல பீமச்சான்.
தருமருக்கு 7 சிங்க பலம் படைத்து நிகரில்லாமல் 7 பேர்கள் பிறந்து நாட்டில் நான் திறமையாக இருந்து கொண்டு இட்டும்பா வனத்தில் இட்டும்பாசுரன், முன்னூத்தி மங்கலத்திலே பக்காசுரன், கிருவத்தை ஆளக்கூடிய சராசந்தன், மணிபாலன், கேட்க நாட்டை ஆளக்கூடிய கீச்சகன்.
ஆமா. படைத்து ஆமாங்க. ஆ இடும்பாசுரன். ஆமா. பக்காசுரன் போட்டு தள்ளிங்க. சராச்சந்தன். ஆமா. கீச்சகன்.
நான் ஒன்று.
நீங்க ஒண்ணு.
யார் என்றால் எத்தனை பேரு?
6 பேரு.
துரியோதனன்.
7 பேரு.
7 பேர்கள் 7 பலம் படைத்து திறமையாகத்தான் 7 சிங்க பலம் படைத்து திறமை திறமை பெருமை பெருமை காவலன்.
ஆ ஆ
ஒரு நேரத்திலே இட்டும்பாவனத்தில் இடும்பாசுரம் அடித்தேன்.
ஆமாங்க. இடும்பாசுரனை கொன்று விட்டீர்கள்.
அரைக்கினால் வழிகினால் வழியா பொருளை சேகரித்து வாரண வந்தவன் சொல்லக்கூடிய என் ஐவர் ஆறோடு 6 பேர் தாயார் எத்தனை பேரு?
ஆமா. ஆமாங்க, 6 பேர்.
நாங்க பஞ்சபூர்த்திகள்.
ஆமா, 6 பேர் மொத்தம்.
எத்தனை? என் தாயாரோட 6 பேர்கள்.
ஆமா
பல பல கொடுமைகளை செய்தான் சண்டாள சதிக நயவஞ்சகன் துரியோதனன்.
ஆமாங்க.
டேய், அரக்கு மாளிகையிலே
ஆ அரக்கு வாழையிலே தீ வைத்து கொல்ல பார்த்தாரு.
அது மட்டும்தானா சண்டாள சதிகாரன்?
ஆ
உண்ணக்கூடிய சாதத்தில் விஷத்தை கலந்தான் யார் கலப்பார்கள்?
சாப்பிட்ற சாப்பாட்டுல பாருங்க, உங்களுக்கு செய்துக்கிறாங்க அந்த கொடுமைலாம்.
யாரு?
உங்க பங்காளி.
மடுத்துள்ளா பீமனை படுக்கக்கூடிய அறைய பாம்பு விட்டான்.
ஆமா. பாம்பு எடுத்தார்.
பல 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 கொடுமைகளை சொல்லிக் கொண்டு போனால் எட்டு இடம் கொள்ளாத
அடே, எழுத வேண்டும் என்றால் ஏட்டிலே இடம் கொள்ளாது.
அப்பேற்பட்ட கொடுமலை செய்தான் என்னை சண்டாள சதிகார வஞ்சகன்.
ஆமாங்க.
தப்பித்தோம்.
தப்பித்து
இவள் 6 பேரை அடியோடு ஒழித்துள்ளவர் அழைக்கிறார். அரிய பொருளை சேகரித்து வார மதத்திலே தீட்டி எரித்தான் சண்டாள சதிகார வஞ்சகன்.
சேகரித்து. ஆமா. அடே, குடி இருக்கிற வீட்டுல கொல்லி வச்சுக்கிறாரு.
யார் வைப்பான்?
யாரு வைப்பாரு? அவர் நல்லவருங்க.
டேய், கிரங்கு ஏற்பட சொல்லுவே அந்த மாளிகை சித்தமா இருக்கிறார் அல்லவா, அவர் மூலியமாகத்தானே அந்த செய்தாம்பார்
ஆ ஆ விதுராழ்வார். ஆமா ஆமாங்க. சபதி சிற்பி.
கனகன் என்னது
ஆமா. தலைமை சிற்பி கனகன் சொல்லக்கூடியவர்.
அப்படி சுரங்கபாதை 366 காத தூரம்,
ஆமா. ஆ
ஒரு காதத்துக்கு 10 மைல், 360 காத தூரம் நாங்க தப்பி செல்வதுக்கு வழி மாறும்.
10 மைலுங்க. அடே, சுரங்கபாதை.
ஆமாம், தீ வைக்க வந்தால் தீ அந்த நேரத்தில் வைக்கிறார்.
ஆ எப்போ?
டேய், இரவு நேரத்திலே அமாவாசை நேரத்திலே யார் வருகிறார் யார் போறான்னு தெரியாது.
ஆ இரவு நேரத்திலே. ஆமா.
இரவு நேரம்.
சரி. ஆமாங்க. இது போல பௌர்ணமி இருந்தா எல்லாருக்கும் தெரியும்.
இரவு நேரம் அமாவாசை தினம்.
அமாவாசைக்கு ஒண்ணும் தெரியாது.
சர்ப்பத்தில் நான் தீ வைத்தேன், விடுத்தேன்.
தீ வைத்து. ஆமா
தூக்கத்தில் உறக்கத்திருந்தார Tamil தாயாரோடு தூக்கி சென்றேன்.
ஆமாங்க. ஆமா.
சுரங்க பாதையராகத்தானே 366 காதூரம் போது சுரங்க பாதை.
வா. அடடே, சுரங்க பாதையிலே போறீங்க.
ஆமா, இடும்பாவனம் போய் சேர்ந்த அந்த நாடு.
இடும்பாவனத்தை சென்றடைந்தது அந்த வழி.
இடும்பாசுரம் அக்க போராகத்தானே வந்தான்.
ஆமா.
இடும்பாசுரம் அடித்தேன்.
இடும்பாசுரன் வடித்து விட்டீர்.
மும்மலக்கண்ணே சொல்லக்கூடிய அரைக்கு திருமணம் முடித்தேன்.
திருமணம் செய்தீர்.
ஆ, பெருமையாக திருமணம் செய்து.
பெருமையாகத்தானே அடுத்தது 300 மங்கலம் அந்தனர் வீதியில சென்று காலத்தை கழித்து அங்கு ஒருவனை மடித்த யாரவன்?
ஆமா, 300 மங்கலம் சென்று. ஆமாங்க. ஆ, காலத்தை வைத்து பகாசுரன்.
அசுரன். அவனை மடித்து அந்தனருக்கெல்லாம் பெருமை தந்தனாங்க.
ஆமாங்க. மடித்து ஆமாங்க.
அப்படிலாம் இருக்கிறோம்.
ஆமா, சந்தோஷமா இருக்கிறீங்க, எந்த குறையும் கிடையாது.
குறைபாடு எதுனா அது வெற்றி மிகுந்த மிக்க பலசாலி வீமன்.